அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பன்னெண்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் ஏழ்நூற்றி அறுபத்தொம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாறு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எண்பத்தொன்று. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தாறு எழுநூற்றி எண்பத்தொம்போது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தேழு நானூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அஞ்சு இரநூத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ தொண்ணூத்தொம்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தொன்று முப்பத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று ஐநூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தொன்று முந்நூற்றி முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு ஆறுநூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தொம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இரநூத்தி பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்பது. கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு நாற்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபது ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஏழ்நூற்றி தொ அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு இரநூத்தி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஒன்று முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பது ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்போது. கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் ஏ எழுநூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி அறுபத்தொம்போது ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றேழு ஐநூற்றி பதி எழுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்க மூணு ஐநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு நானூற்றி எழுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நானூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தொன்று. எட் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தொம்போது எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி நாலு நானூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ரெண்டு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஆயிரத்தி நாற்பத்தி மூணு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.